வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வெயில் செம்ம வெயில், இன்னைக்கு முடியல. இருபது ரவுண்டு போவேன், ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சு ரவுண்டில் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு மூணு ரவுண்டு ஓடுவேன், ஒரு ரவுண்டு தான் ஓட முடிஞ்சிச்சு. அவ்வளோ டயர்டாயிடுச்சு. வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது இன்றைக்கி. சரி ஓகே, வீட்டுக்கு போய்ட்டு சூரிய கூட கொஞ்சம் லேட்டாக பண்ணலாம். அவன் சூரியன் நவுந்து நவுந்து போகிறான் இல்லையா, என் தம்பி நவுந்து நவுந்து போகிறான் இல்லையா, அந்த மாதிரி நம்ம நவுந்து பார்க்கலாம் இன்றைக்கி அவன் என்ன பண்ணுறான்ட்டு. அதில் ஒரு மோட்டிவேஷன் அவனுக்கு. எதனா ஒன்று பண்ணுவாங்க, அவர் மோட்டிவேட் பண்ணுறது எதனா ஒன்று பண்ணுவேன். பாருங்களேன் நீங்கள் என்ன பண்ணுறேன்ட்டு, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல எனக்கு. போய் பண்ணலாம் வாங்க. சப்பாடி இன்னும் மழை பெய்யுனா மழை பெய்ய மாட்டேங்குது. வேலை செய்ய தவிர வேறு எங்கெங்கேயோ மழை பெஞ்சிருக்கு. கொஞ்சம் மழை பெஞ்சா நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம். காலம் என்பதும் மாறும், புவி கண்ட காயங்களாகும். அம்மா
அப்புறம் பாடின என்னையா?
அடிக்குதா?
ஏய்
மூச்சு வாங்குதுங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓடிட்டேன். அப்பா முருகா. Happy Saturday. சாட்டர்டேனா நீங்கள் வெள்ளிக்கிழமை,
சொன்ன தப்பு தப்பு.
அவங்களுக்கு தெரியும். நான் கரெக்டாக சொன்னதான் தப்பு.
என்ன போ
பம்பா
சப்பு சப்புன்னு விட்டுது இல்லை? நீ ரெண்டு பேரும் காரில் போ, ரெண்டு பேரும் காரில் போ.
பம்பா.
யார் ஃபஸ்ட்டு போகிறான்னு பார்க்கலாம். இரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ரெடி, ரெண்டு எனக்கும் சூரியக்கும் போட்டி. ரெடி ஒன், யார் அங்கே ஃபஸ்ட்டு போ போ உட்காராங்க பார்க்கலாம். ரெடி ஒன் டூ த்ரீ.
கை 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 சும்மா
சரி போ, முன்னாடி போ. யார் முன்னாடி போ நிற்கிறான்னு பார்க்கலாம், உட்காரா பார்க்கலாம். நீ போறியா நான் போறியா?
உம்மா.
சரி ரெடி. இல்லை இல்லை, ஒன் டூ த்ரீ சொல்கிறேன், ஒன் டூ த்ரீ சொல்கிறேன். ரெடி ஒன் டூ த்ரீ. என்னால் போக முடியல, ஒட்டிக்கிச்சு கீழே. என்னால் நீ போயிட்ட, என்னால் வர முடியல. ஏ
பட்டனி கால்.
அவன் தான் ஜெயிச்சிட்டான். இங்கே பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டான். மூத்திரம் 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 தாத்த தூக்கி தூக்கி தூக்கிட்டு ஃபுல்லாகிடுச்சு பாரு. அப்புறம் ரெண்டு மூத்திரம். ஆ சரி ஆயிடுச்சு.
ம்
சூரிய எல்லாத்தையும் கலந்து எல்லாத்தையும் கலந்து. ஓகே, வணக்கம் சொல்கிறேன், வணக்கம் சொல்கிறேன், வணக்கம் சொல்கிறேன். இங்கே பாருங்க, அப்படியே தூக்கி காமியேன், அது காமியேன், கொஞ்சம் காமியேன், காமியா, நீ காமியா, நான் என்ன சொல்கிறேன், நல்லா டைட்டாக தூக்கி காமி.
பாபா கம்மட்டா பாபா
இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கு. இங்கே பாருங்க, இவ்வளோ மூத்திரம் வந்திருக்கு.
பாபா கம்மட்டா.
இது பெட்ரோலாக வந்தால் கூட என் வண்டிக்கு போட்டிருப்பேன்.
தூ எடமா மாடு தூ.
அது பெ சப்போஸ் மூத்திரம் பெட்ரோல் வந்துச்சா என்ன, எனக்கு வண்டிக்கு வண்டிக்கு பெட்ரோல் கூட காசு வரும்ல.
ஏய்
ஆ ம் சரி கொஞ்சம் தள்ளி உக்கார், கொஞ்சம் தள்ளி உக்கார்.
உண்மை ஊத்து உண்மை ஊத்து போயினா உண்மை ஊத்து அந்த கூட்டம்
ஆ ஆ ஸ்கூட்டரை ஒன்றும் ஊற்றுறானா?
உண்மை ஊத்து
ஆ ஏங்க அங்கே அங்கே பாருங்க, ஊற்றுனா என்னங்க ஆகும்? என்ன ஆகும் வண்டியில்?
நாட்டம்
ஆ தெரியுது இல்லை, அப்புறம் ஏன் ஊற்றணுன்ற? வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு,
వండుకుండ నన్ను ఊతు.
வணக்கம் சொல்கிறாயப்பா. நான் சொல்லிடுறேன். வணக்கம் அம், நல்லா இருக்கீங்களா? அம்மா அப்பா நல்லா இருக்கா?
அன்னக்கம் அன்னக்கம் அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு காப்பி நாளைக்கு இன்னைக்கு அப்பா அம்மா நாளைக்கு
ஒன்று ம் ஆ
இன்னைக்கு காப்பி நைட்டு தோ நைட்டு காலை இட்லி பகலில் சாப்பாடு வடை உப்படா பாயசம் வெண்டைக்காய் மூக்கக்காய் கத்திரிக்காய் கள்ளிப்பூ கோக்காய் செக்கப்புக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி பொட்டேட்டோ புடி பொட்டேட்டோ ம். ஆ
பேசிட்டியா? ஓகே. சூரி பேசணும், நான் பேசணும், ஏன்னா பேச முடிக்கணும். பேசிட்டியா? ஓகே.
ஆ.
நேற்று வந்து அம்மன் கோயிலில் எங்கள் மருமக வேண்டியிருந்தாங்க, சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு வந்தோம். அவங்க ஆறாவது வாரம் முடிச்சிட்டாங்க. நான் சிறுவாபுரி பத்து வாரம் முடிச்சிருக்கேன். அடுத்த வாட்டி வெள்ளிக்கிழமைலேருந்து எதனா ஒரு கோயில் போகணும். நம்ம இந்த மாதிரி கரெக்டாக ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறத ரெகுலராக பழக்கம் பண்ணியிருந்தால் நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும். என்னை பெரிய ஒருத்தர் சொன்னார், நம்ம தலைவர் சொல்லியிருப்பார், கோயிலுக்கு பண்ணுறத தானத்தை விட நாலு ஏழைகளுக்கு பண்ணுங்க, அநாத இல்லத்துங்களுக்கு சாப்பாடு கொடுங்க சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தான் தலைவர். அவர்லாம் இருந்திருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கும். தமிழ்நாட்டு மக்கள் அவர் ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க, அதான் உண்மை. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா அப்பாவை நான் மிஸ் பண்ணிட்டேன். எங்கள் அம்மா இருந்திருந்தாங்கன்னா, வரமா வந்தம்மா வாஞ்சையுள்ள தங்கம்மா. சூர்யா வந்து எங்கள் அம்மா என்ன தெரியுமா கூப்பிடுவாங்க? என்ன கூப்பிடுவாங்க?
சூடு கடா
ஒரு தடவை கூட வாடா போடான்னு சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க?
சூடு கணா.
உனக்கு அம்மாவை பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமா?
அம்மா.
பார்த்தீங்களா? அம்மா இருந்தால் நல்லா இருக்கும்ல உனக்கு. எங்கள் ஒருவேளை எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா சூர்யா அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க.
அம்மா தண்ணி கொள், தண்ணி தண்ணி பாச்சன்.
ஆ எங்கள் அம்மா வந்து டீச்சராக இருப்போ ஒரு ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருந்தாங்க. எங்கள் அம்மா ஒரு இந்த பக்கம் போனாங்கன்னா அதே தண்டார்பேட்டையில் அந்த சேனியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்னு வாங்க, வானப்பேட்டையில் மணிகுண்டு.
மந்து கொண்டு.
ஆ எனக்கு தெரில, மணிகுண்டு அந்த தண்டார்பேட்டையில் மணிகுண்டுன்னு ஒரு இடம் இருக்குது.
அம்மா தண்ணி கொள், நான் நான் மந்து கொண்டு.
ஆ மணிகுண்டு சூரி அவனே ரிச்சால ஏறி போயிட்டு வருவான் தெரியுங்களா? எங்கள் அம்மா ஸ்கூல் போயிடுவாங்க, இவங்க ஸ்கூல் போயிடுவாங்க, போயிட்டு வருவாங்க.
ம்.
நான் அப்போ வந்து ப்ளஸ் டூ என்னமோ படிச்சுனுங்க. நல்லா தான் இருந்தான். அதாவது பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடுன்னுவாங்க. கொஞ்ச நாச்சும் ஓரளவு ட்ரை பண்ணி இந்த ஸ்பேஸ்டின்ற ஸ்கூல் இருக்குது வீராக்குடி ஸ்ட்ரீட்டில் போய் வந்து இந்த அங்கே போய் படிக்கலாம் மாட்டான். அந்த மாத்திரைக்கு வந்து மருந்து கவர் ஓட்டுறது, மணி என்றது, நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருந்தாங்கப்பா அவனுக்கு. நல்லா சூரிய ஃப்ரெண்ட்ஸ் பேர் ஞாபகம் இருக்கா அவனுக்கு?
ஆ. ராமு,
ராமு, அப்புறம்
தன்னிகா, குணா, குணா, பியா, பியா,
தன்னிகா, புவனா, அப்புறம் எல்லாமே பிரியா. பிரியா பிரியான்றது வந்து
மேடம் பியா, மேடம் பியா,
மேடம் பிரியா. மேடம் பிரியான்றது அந்த ஸ்பேஸ்டின் நடத்துகிறாங்க இல்லையா, அவங்க மேடமுடைய பொண்ணு. அவங்களும் கிட்டத்தட்ட என்னது
பியா கை.
பண்ண பா பண்ணாத பண்ணாத பண்ணாத.
பிறகு வந்திருக்காங்க. அவங்களுக்கு கை இப்படி இருக்கும். பிரியா சூரிய மேலே அவ்வளோ உயிர் வச்சுருப்பாங்க. அந்த பிரியா இல்லை கட்டி பிடிச்சிப்பாங்க. ஞாபகம் இருக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்கிறப்போ சௌர் வந்து ஹாஸ்பிட்டல் ஆறு மாதம் இருந்தான் ஆப்ரேஷன் பண்ணு.
ஆ
அப்போ தான் தெரியும் அந்த அந்த அன்பு உள்ளவங்க வந்து உண்மையான அன்பு செலுத்துகிறவங்க மட்டும்தான். எல்லாருமே மூளை வளர்ச்சி இல்லாதவங்க. சூர்யா வந்து பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. ஆறு மாதம் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலங்கள் மாறி போகும், மாற்றம் தான் என்ன இல்லை, இதுவும் கடந்து போகும் சொன்ன மாதிரி.
ஆ வந்து கொண்டு பாத்தின் பாத்தின் ஏற்றக்குட்டி.
ம் கடவுள் வந்து சோதனை தரலாம். ஒரு நல்லா இருக்க ஆளுக்கு சோதனை தந்தால் பரவாயில்ல, இவனுக்கு சோதனை தராரு. ஏற்கனவே இவன் நவுந்து நவுந்து போவான், கொஞ்சம் நிற்க ஆரம்பித்தான். அந்த நிற்க வச்சு கட் பண்ணிவிட்டு ஸ்பைனல் கார்டில் டிபி அட்டாக் ஆகிட்டு அதை ஆப்ரேஷன் பண்ணி சரி நடப்பான்னு சொல்லிட்டு போனான். உள்ளதும் போச்சு நல்ல கண்ணா, அவ்வளோதான். நடப்பான்னு போனால் அதுவும் போச்சு. சூரியன் தான் நடந்திருந்தானா அவனுக்கு கல்யாணம் ஆகிருக்கும், ரெண்டு குழந்தை இருந்திருக்கும். இல்லை சூரி, யார் கல்யாணம் பண்ணி இப்போ திரிஷாவா?
கொஞ்சம் நக்க ஃபே ஓட்டுரு.
ஆ யாருமே அவனை ஃப்ரீயாக விட்டுருங்க, இவன் தான் கரெக்டு.
என்னக்க ஃபே ஓட்டுரு.
நான் ஃப்ரீயாக விட்டுரு, சூர்யா ஃப்ரீயாக விட்டுருங்க. எட்டாம் பிறப்பு கிருஷ்ணன் பிறப்பு. சூரிய எட்டாவதாக பிறந்தாங்க வீட்டில். என்ன பண்ணுறது, எட்டாம் பிறப்பு. சரி பாய் சொல்லு, பார்த்து குளிப்போம். நம்மளால முடியல, முதலாம் வழி வாக்கிங் போட்டு வந்து வாக்கிங் போடுறது கூட இப்போ இந்த லைட்டாக ஓடுறத ஒரு மூணு ரவுண்டு ஓடுது, பயங்கர வலி. சரி ஆஃப் பண்ணு. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு.
ஏய் கொண்டு ஆஃப்
கை கை தொடாம அதை மட்டும் ஆஃப் பண்ணு. ஃபோன் கை தொடக்கூடாது. நேரா சின்ன தம்பி ராஜாக்கள் மாளிகையும். ஆ இந்த கை வரக்கூடாது, அந்த கை தான் பண்ணு.
கொண்டு ஆஃப்.
காண எப்படின்னா பண்ணு. காணாத இன்பமடா, ஐயோ நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களை போல்.